ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நாங்கள் சின்ன சின்ன ஃபோட்டோ எடுத்துக்கிட்ட கிளிப்ஸ் எல்லாம் போட்டிருக்கேங்க. இதெல்லாம் எங்கே எடுத்துக்கிட்டது அப்படின்னா, நியூயார்க்கு போனப்போ அங்கே ஒரு எட்ஜுன்னு ஒரு பில்டிங் போனோங்க. அந்த எட்ஜு வந்து எப்படின்னா 108 ஃப்ளோர். அது நாங்கள் வந்து இப்போ ஃபோட்டோ எடுத்துக்கிட்டதெல்லாம் வந்து 100வது மாடி, 100வது மாடியில் தான் ஃபோட்டோ எடுத்திருக்கோம். இன்னொரு 8 மாடி இருக்குது. அதுக்கு மேலே போய் கயிறு கட்டி ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கிறாங்க. அப்படியே இப்போ அங்கேருந்து பால்கனிலேருந்து அப்படியே தொங்கி, நான் அது கூட எடுத்திருக்கேன் 1-2 கிளிப்பு. அந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இது வந்து எப்படின்னா எட்ஜுன்றது 100வது மாடியில் ஃபுல்லாக அந்த கண்ணாடியில் இருக்குங்க. அப்படியே ஃபென்ஸ் மாதிரி ஃபுல்லாக கண்ணாடியில் இருக்கும். கீழே பார்த்தோம்னா ஃபுல் வியூ தெரியும். என்ன வியூனா நியூ ஜெர்சி, நியூயார்க் ரெண்டும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது வெசல்னு பேர் இதுக்கு. இது எப்படின்னா ஃபுல்லாக காப்பரில் ஆயிருக்கும் இந்த பில்டிங் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து என்ன இருக்குன்னா ரெண்டு பக்கமும் வந்து படிக்கட்டு போகும். படிக்கட்டு போய் மேலே ஏறி ஏறி போகணும். படிக்கட்டில் ஏறி ஏறி போகணும். நான் ரொம்ப டீட்டெயிலாக எடுக்கலை. இது வந்து நான் சும்மா சின்ன சின்ன கிளிப்ஸ் தான் எடுத்தேன். ஃபுல்லாக காப்பரில் வந்து பண்ணியிருப்பாங்க. அதுக்கு பேர் வந்து வெசல்னு சொல்கிறது. இதுவும் நியூயார்க்கில் இருக்கிறது தான். இதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான் அந்த எட்ஜுன்ற பில்டிங். அதுக்கு வந்து நாங்கள் போனோம். மேலே போய் ஃபோட்டோ எடுத்திருக்கிறேன். நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கிறேன். இருந்தாலும் அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்கேன். நான் பெருசாக ரொம்ப வீடியோலாம் எடுக்கலை. ஆனால் அந்த வியூவை மட்டும் எடுத்திருக்கேன். என்னென்னா அந்த 100வது மாடியிலேருந்து இந்த எட்ஜில் மேலே போகணும் லிஃப்ட்டில். சும்மா 52 செகண்ட்ஸ்லேயே வந்து அந்த 100 மாடிக்கு போயிடுதுங்க லிஃப்ட்டு. பாருங்கள், அது அவ்வளோ ஹைட்டாக இருக்குது. 100 மாடியை வந்து ஒரு நிமிஷத்தில் வந்து நம்ம லிஃப்ட்டில் மேலே போயிடலாம். ஒரு நிமிஷமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். 52 செகண்ட்ஸோ 53 செகண்ட்ஸோ தான். அதுலேயே நம்ம வந்து மேலே போயிடலாம். மேலே போயிட்டு ஃபுல்லாக அந்த நியூ ஜெர்சி, நியூயார்க் இந்த வியூ வந்து நம்ம பார்க்கலாம். ஃபுல் ஸ்டேட்டோட வியூ பார்க்கலாம். இது நடுப்புற வந்து ஹட்சன் ரிவர் போகும். அந்த ரிவரையும் நம்ம பார்க்கலாம். ஹட்சன் ரிவரும் அதுவும் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. அந்த 100வது மாடியில் கீழே ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா கிளாஸில் போட்டு வச்சுருக்காங்க. பாருங்கள், இப்போ இது வந்து இந்த பக்கம் நியூயார்க்கு, அந்த பக்கம் நியூ ஜெர்சி, நடுப்புற ஹட்சன் ரிவர் போகுது. மேலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது அந்த வியூ. அந்த வியூ அதுக்காக தான் இதை எடுத்திருந்தேன் நான். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். எல்லா பில்டிங், பெரிய பெரிய பில்டிங்லாம் சும்மா குட்டி குட்டி குட்டியாக தெரியும், பொம்மை மாதிரி தெரியும். நம்ம இந்த லெகோ செட்டில் கட்டின பொம்மை மாதிரி தெரியும். ரொம்ப நல்லாயிருக்கும். நியூயார்க்கில் எங்கே போனாலும் எந்த பில்டிங் போனாலும் டாலர் தாங்க பயங்கரம். இந்த எட்ஜுக்கு போகிறதுக்கே பெர் ஹெட்டு $40 to $50 நினைக்கிறேன்.
பெர் ஹெட்டு. அதே மாதிரி போய் தான் பே பண்ணிட்டு தான் நம்ம போய் பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு இந்த 100வது மாடியில் கட்டப்பட்ட அந்த கண்ணாடி சுவர்கிட்ட நின்று எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அப்படி ஃபோட்டோ எடுத்துக்கும் போது back side New York, New Jersey, அந்த ஹட்சன் ரிவர் எல்லாமே நமக்கு வந்து வரும். ரொம்ப நல்லாயிருக்கும் அது. அதே மாதிரி தான் நாங்களும் எடுத்துட்டோம். நியூயார்க் பார்க்கறதுக்கெலாம் 2 நாள் 3 நாள் பத்தாதுங்க. அங்கேயே ஒரு மாதம் தங்கி நம்ம எல்லாம் பார்க்கணும். அங்கே வந்து ஒரு காஃபிடேரியா மாதிரி இருக்குது. அங்கேயும் உட்காந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். இவன் வந்து என்னுடைய கிராண்ட்சன், இவன் அவன் கூட தான் நாங்கள் போயிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தோம். அதனால் அதிகமாக ஃபோட்டோலாம் எடுக்கல. அங்கே 2 பேரும் நின்றுட்டு கொஞ்சம் அந்த வியூஸ் எல்லாம் வந்து சின்ன சின்ன வீடியோ எடுத்தேன். அதெல்லாம் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போட்டேன். நான் கீழே வந்து ஒரு மிரரில் இருக்கும் ஃப்ளோர்னு சொன்னேன்ல, அதான் அந்த மிரரில் வந்து த்ரூ the mirror நம்ம கீழே 100 மாடிக்கு மேலே இருக்கும். எல்லாத்தையுமே அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக பார்க்கலாம். சில பேர் அதில் நடக்கிறதுக்கே பயப்படுறாங்க. நாங்கள் அதுக்காக அதில் உட்காந்து ஒரு சின்ன சின்ன கிளிப்பு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். ரொம்ப நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. நம்ம ஃபுல்லாகவே கீழே இருக்கிற எல்லா பில்டிங்கும் அந்த மிரர் வழியாக பார்க்கலாம். அந்த மிரரில் நடந்து போகலாம். அப்பப்போ அந்த மிரரை க்ளீன் பண்ணிக்கிட்டும் இருப்பாங்க. நல்லா க்ளீனாக இருக்கும். டிரான்ஸ்பரண்ட்டாக கீழே இருக்கிற பில்டிங்லாம் தெரியும். சில பேருக்கு பயமாக இருக்கும் அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிறது. இப்போ அங்கேருந்து எடுத்தது தான் இது எல்லாமே. நியூயார்க்கு, நல்லா நியூ ஜெர்சி. இதில் அந்த பில்டிங்லாம் எல்லாமே தெரியும். அந்த எம்பையர் ஸ்டேட் பில்டிங்கு, அதுக்கப்புறம் இந்த லிபர்ட்டி ஸ்டாச்சு கூட தெரியும் இதுலேருந்து கொஞ்சம். இங்கே வந்து என் சின்ன பேரன் எங்கள் வீட்டுக்காரோட கொஞ்சிட்டு இருக்கிறது தான் இந்த ஃபோட்டோ, சின்ன கிளிப்பு. அது சும்மா எடுத்திருந்தோம். அங்கேயே தான் இதெல்லாம் வந்து அந்த 100வது மாடியில் உட்காந்துட்டு இருக்கும்போது தான். இப்போ இந்த ஃபோட்டோ பாருங்கள். இது எதுக்கு எடுத்திருக்கேன்னா 108வது மாடியில் இது போல் ஃபோட்டோ ஷூட் பண்ணிப்பாங்க. கயிறு கட்டிடுறாங்க, கயிறு கட்டிக்கிட்டு தொங்குறாங்க. இருந்தாலும் இது வந்து ரொம்ப பயமாக இருக்கும். 108வது மாடியில் இந்த மாதிரி போஸ் கொடுத்து ஃபோட்டோஸ் நிறையா எடுத்திருக்காங்க. அதை ஒரு கிளிப் அதையும் எடுத்தேன் நான். நாங்கள் போகல, எங்களுக்கு அவ்வளோ தில்லு இல்லை. 108வது மாடியில் போய் தொங்கிக்கிட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்க. கயிறு வச்சு கட்டிக்கிட்டு தொங்கிக்கிட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்க. அது மாதிரி இருந்துச்சு இந்த எட்ஜ் அப்படின்ற பில்டிங்கு. இதில் கூட கனடாவில் கூட CN டவர்னு சொல்லுவாங்க. அது கூட கிட்டத்தட்ட இது மாதிரி தான் இருக்கும். நம்ம அது கூட அடுத்த தடவை போகலாம் முடிஞ்சால். இப்போ இது நாங்கள் போயிட்டு வந்தது தான் உங்களோட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். பாருங்கள், அப்பப்போ அந்த ஃப்ளோரில் மிரரில் போட்டிருப்பாங்க சொன்னால அதை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. என்னென்னா கீழே வந்து அப்படியே க்ளீனாக தெரியும் அந்த பில்டிங்லாம். அந்த கார் பாருங்கள், அந்த கார் பார்க்கிங்லாம் பாருங்கள், மேலே இருக்கிறது அப்படியே குட்டி குட்டி குட்டியாக தெரியுது. அந்த மிரரில் உட்காந்து தான் இந்த ஃபோட்டோ எடுத்தது. கீழே அந்த சீத்ரூமாக இருக்கு இல்லையா, அந்த இடத்துல உட்காந்து தான் வந்து இந்த ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு. சந்தோஷமாக இந்த தடவை அமெரிக்கா போகும்போது நியூயார்க்கு, நியூ ஜெர்சி எல்லாமே போனோம். மேன்ஹாட்டன் அங்கே தான் இருக்குது. அந்த என்ட்ரன்ஸில் தான் நம்ம வந்து நியூ ஜெர்சிலேருந்து நியூயார்க் என்ட்ரு பண்ண உடனே வர்ற ஃபஸ்ட்டு ஸ்டேட் சிட்டி வந்து அந்த மேன்ஹாட்டன் அப்படின்ற சிட்டி தான். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஹாப்பனிங்காக இருக்கும் அந்த நியூயார்க்கே. இது வந்து என்னுடைய மச்சினர் பிள்ளை, என் பிள்ளை தான், என் மகன் தான். அவன் கூடயும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க இந்த ட்ரிப்பு. சரி, இந்த Edge building போன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை தான் உங்களோடையும் ஷேர் பண்ணேன். Thank you friends.